எலி வலை வேணாம். எலி வலை இருந்தாலும் தனி வலை வேணுமாமா?
எலி வலை இருந்தாலும்
தனி வலை வேணும்.
நமக்கு தனி வலை வேணுமா?
அது என்ன உண்மைதான்.
ம்.
எலி வலையா இருந்தாலும் நம்மளுக்கு தனி வலையா இருக்கணும்.
ம்.
அப்படி ஒரு கதை வரும்.
அதான் எலி பிடிச்சிட்டு வச்சுட்டுக்கிற.
எலியே
எலியே
எலியே எலியே என்கிட்ட வம்புக்கு வராத,
எங்க போறீங்க?
புடிச்சுக்கிட்டுனா சட்னி ஆயிருவ, அப்புறமேட்டுக்கு சட்னி ஆயிருவ, ஓடி போயிரு, தப்பிச்சுக்க.
<laughs> புடிச்சு என்கிட்ட குடு.
புடிச்சு வேண்டு குடுக்கிட்டா
என்கிட்ட குடுத்தேன்னு வச்சுக்க,
இங்க கூடாத சாமி எலி.
அப்படியே திங்கல நான் மூஞ்சில வச்சு அப்படியே வீடியோ போடுவேன் அழகா ஒரு பாட்டு போட்டு.
அப்படியா?
ம்.
அது கையில பிடிக்கிறதுக்கு போனா ஓடி போயிருங்க.
நல்லா அழகா ஒரு
ரெண்டு எலி இருக்குது, சின்ன சின்னதாட்டா இருக்குது.
ம்.
அதுங்க என்ன பண்றது பாரு, பறக்கு பறக்குன்னு கடிச்சிட்டு இருக்குது.
ம்ஹும். அது வந்து ம்.
ஓய்
<laughs> எலி
எலி
எலியை பிடிச்சி மூஞ்சில வச்சு ஒரு போட் இது வீடியோ போடுறேன், புடிச்சு குடு.
எலிக்கறி சாப்பிட எலிக்கறி சாப்பிட்டுருக்கிறியா?
அதெல்லாம் அதெல்லாம் வேணாம் விடு.
அதெல்லாம் வேணாமா?
ம்.
அதெல்லாம் வேணாமா?
ம்.
ஏன்?
அதெல்லாம் ஹாய் தியாகராஜ், நாங்கள் எங்கேயும் போகல. மக்கள் தீர்ப்பு ஹாய், மக்கள் தீர்ப்பு ஹாய். ஹாய் சுரேஷ். நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஆலிசல்னு சொல்லிட்டு அந்த இது பிளாக் பண்ண சொன்னீங்களா? நான் பிளாக் பண்ணேன்னா அப்புறம் அப்படியே லைவ் கட் ஆயிடுச்சு. வேற ஒன்றும் இல்லை தியாகராஜ், அது பிளாக் பண்ணி விட்டேன்.
ம்.
ஓய்,
கோபம் வந்துடுது ஒரு சில டைமில்.
என்னது?
என்ன அக்கா பண்ணுற? பிளாக் பண்ணிட்டேன்.
ஐ, ஐ.
என்னக்கா பண்ணுற? சும்மா தான் தங்கம் இருக்கேன். பிளாக் பண்ணிட்டியா? பண்ணியாச்சு. பிளாக் பண்ணிட்டேன் நான்.
பிளாக் பண்ணிட்டுனா என்ன?
பிளாக் பண்ணிட்டேன்னா என்னன்னா, அந்த பேடு கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல,
ஆ,
அவங்க இனிமே கமெண்டே பண்ண முடியாது.
அது மாதிரி எல்லாம் பண்ணா அப்புறம் எப்படி இங்க வருவாங்க லைவ்ல?
நல்ல கமெண்ட் பண்ணுறீங்க வரட்டும்.
அது நாம சொல்லணும் புரியுற மாதிரி
பேடு
அடிங்க.
அவங்களுக்கு.
அதனால் பேட் கமெண்ட் பண்ணுறவங்கள விட்டாச்சு.
நல்லா இப்போ சின்ன மேலேயே பழகிட்டான். வாயில போய் மூத்தத்தை விட்டீங்கன்னா கொன்று போடுவோம் போயிடுந்தாங்க.
என்ன தியாகராஜ் கோபம் வருமா?
யார் பேசுறாங்க?
அம்மா
என்னமோ பேசுதே.
நாய்க்குட்டி பேசுது.
நாய் குட்டிதா?
ம், நாய்க்குட்டி.
என்னமோ கொண்டு போவோம் கொண்டு போவோம்னு.
நாய்க்குட்டிய உள்ள பூந்து வருதுன்னு கொன்னு புடுவேன் வெளியே போணுச்சு.
ஓஹோ,
ம்.
சரி சரி.
நம்ம கொடுத்த நம்ம குடும்பத்தில் நம்ம மட்டும்தானா? ஓகே சரவணன் சரவணன்.
ம்
அதனால்
ம்.
சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது.
அது எங்க போய் சொன்ன பேச்சு கேக்குது?
வந்து வந்து மேலே ஏற்படுத்திக்குது.
ஆ
அப்புறம் அந்த பூனைக்குட்டியை பிடிச்சி பிடிச்சி கடிக்குது.
ம். அது அப்படித்தான் பண்ணுங்க விளையாடுறதுக்கு.
அது அவங்களுக்கே புரியுது.
ம்.
ம். போயிட்டாங்க.
அப்புறம்
ம்.
என்ன பண்றாங்க? யாரும் பேசலையா?
எனக்கே கடுப்பாயிடுது ஒரு சில டைமில்.
எதுக்கு கடுப்பாகுது?
நல்லா பேசுனாங்களா நல்லா பேசிகிட்டு இருக்கலாம்.
ம்.
ஏடா கூடமாக பேசுனாங்களா அப்புறம் போவாங்க அப்படித்தான்ட்டு போக வேண்டியது.
சரவணா தூங்குறீங்களா சரவணா? தியாகராஜன் தூங்க போறாரா? ம்.
ஓய்,
உனக்கு தூக்கம் வந்துடுச்சா?
எல்லாம் தூக்கம் எல்லாம் முடிச்சுட்டாங்க. என்ன பேசுறதுன்னு
நீங்கள் என்ன ப ம் சரவணா நீ ம் சரவணா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா?
என்ன பேசுறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு போங்க. ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு போயிட்டு என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர்னு ஒரு சாங் இருக்கும்.
ம்.
அந்த இதில் தான் எங்கள் அம்மாவும் இருப்பாங்க. எங்கள் அம்மா இருப்பாங்க அந்த பாட்டில். போய் பார்த்துக்கங்க.
ம்.
எங்கள் அம்மாவை பார்க்கணுன்னா அந்த பாட்டை போய் பாருங்க. அத்தை எங்கள் அம்மா, சரியா?
ம்.
சரவணன் ராஜ்மணி. அப்படியா? சரவணன், ராஜு, மணி, கல்யாணி, நாம் நாலு பேரும் ஒரே குடும்பமா.
என்னது என்ன பேரு சொல்லு?
நீ, நானு,
ஆ.
சரவணன், ராஜு,
அப்படியா?
நாமெல்லாம் ஒரே குடும்பமா.
ம்.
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 Okay okay. என்ன சரவணன்? ம். அப்படியா? சரி, அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஷார்ட்ஸ் வீடியோவை போய் பாருங்கள். தூக்கம் தூக்கமாக வருது இன்னைக்கு.
தூக்கம் தூக்கமா இருக்கா?
மணி ஒரு மணி ஆயிடுச்சு.
தூங்குறியா?
இல்லை, ஒரு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு.
ஒரு மணிக்கு மேலே ஆச்சு.
ம். நீ
அவங்களாம் தூங்கலையா?
கும்மி அடிக்கிறதுக்கா? ம்.
ம்.
கும்மி அடிக்கலாம். கும்மி கும்மி அடி பெண்ணே கும்மி அடின்னு ஒரு பாட்டு இருக்குது.
ஆ, பாட அந்த பாட்டு.
ம்.
அந்த பாட்டு பாட.
நீ போய் ஃபஸ்ட்டு சாப்பிடு போ. அப்படியே போய் சாப்பிடு.
ஆ.
அப்புறம் அப்படியே தூங்கி போயிடாத.
நான் நான் சோறு சாப்பிட்றேன், பசிக்குது.
ம்.
சாப்பிட்டு அப்புறமா பண்ணிட்டா?
ம்.
சாப்பிட்டுட்டு அப்புறமா சோ பண்ணிட்டா?
ம்.
சோறு சாப்பிட்டுட்டு அப்புறமா பண்ணிட்டேன்.
சரி, அப்படியே போய் சாப்பிடு. அது ஏன் அப்புறமேட்டு பண்ற? போன அப்படியே வச்சுட்டு போ.
அப்படியே வச்சுட்டு போட்டா?
ம். சாப்பிட்டுக்கிட்டே பேசு.
ஐயோ, குளிர் தான் தாங்க முடியலப்ப.
ம். உங்கள உங்களை எதுக்கு நாங்கள் விட்றோம்?
அப்பா அந்த குளிர் என்னத்துக்கு தான் இப்படி குளிருதுன்னே தெரியல.
நீங்கள் தான் பேசுகிறீங்களா? சாப்பிட போய் அப்புறம் சாப்பிடாமையே தூங்கிறாத.
The person you are speaking with has put your call on hold. Please stay on the line. நீங்கள் பேசும் நபர்.
கோல்டில் வச்சிட்டியா? ம். குளிருது, ஓவர் குளிர். ம். அக்கா சாப்பிட போயிட்டாங்க. சாப்பிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ம். வேண்டாம். சரி, போய் தூங்குவோமா? ம்ஹும்.
என்ன இது? என்ன சொல்ல வரீங்க? தூங்கி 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 போடு. என்ன? சரி, ஓகே, பாய், குட் நைட். போய் தூங்குறேன். நாளைக்கு சந்திப்போம். பாய். கொஞ்ச நேரம் இரு, போகலாம். ம். அப்படியே ஓடிடுங்க ரெண்டு பேரும். அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடிடுங்க.
இல்லை இல்லை, நான் மட்டுமே தூங்குறேன். நான் ஒண்டி மட்டும் தனியாக தூங்கணும். அப்போ தான் தூக்கம் வரும். நான் யார் கூடயும் தூங்க மாட்டேன் எப்பயுமே. நான் மட்டும்தான் தனியாக தூங்குவேன். ம். ஓகே ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் போய் படுத்து தூங்குங்க பார்க்கலாம். சமத்தா நல்ல பிள்ளைங்களா போய் ரெண்டு பேரும் படுத்து நல்லா தூங்குங்க. ஹாய் முருகேசன், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? முருகேசன் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க முருகேசன்?
என்னோட பெயர் மணி. என்னோட பேர் மணி. சேலம். சேலம். ம் ஓகே ஓகே. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். ஓகே. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நீங்கள் எந்த ஊர்? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? சென்னையா? ஓகே. சென்னையில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஆபீஸ் வேலை. ம் ஓகே ஓகே ஓகே. ம் ஆபீஸ் எந்த ஆபீஸ்? எந்த ஆபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க? சொல்லுங்கள் சரவணா. நீங்கள் சொன்னால் தானே. நீங்கள் எதுவுமே பேசலை. கணக்கு வேலை. என்ன கணக்கு? ஆபீஸில் என்ன கணக்கு வேலை? ஓகே.
இடம் வாங்கி விற்கிற விற்கிற வேலையா? ஓகே ஓகே நண்பா, நல்ல வேலை கண்ணு பண்ணுங்க. அப்புறம் எதுக்கு தியாகராஜ்? சரி ஓகே, நான் லைவ் முடிக்கிறேன். தூங்கிட்டு நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது Gokul my family. ஓகேங்களா? நல்லா தூங்குங்க. ராஜ் பாய். தூக்கம் வரலையா? ஏன் தூக்கம் வரல? அப்படியா? அப்படியா? அம்மா அப்பா இல்லை, இறந்து விட்டாங்க. அப்புறம் நீங்கள் யார் வீட்டில் இருக்கீங்க? அப்பா அம்மா இல்லை, அதுக்கப்புறம் யார் வீட்டில் இருந்துருக்கீங்க? அப்படியா? ஓகே. மேரேஜ் ஆயிடுச்சா? ஆகலை. ஓகே, பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே முருகேசன், பார்த்து பத்திரமா இருங்க, நல்லா இருங்க, நிம்மதியாக சந்தோஷமா இருங்க. உங்களோட நல்ல வேலைக்கு போங்க. வாழ்த்துக்கள். ம்.
ஓகே, தூங்குறேன். Okay, bye, see you.